நாதா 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 அமுதமொழி பேசும் எங்கள் நாதா, அமுதமொழி பேசும் எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. மலரும் நினைவுகள் நெஞ்சில் மணக்கும் போதிலே நாம் கண்ட காட்சிகள் அழகாய் தோன்றும் கண்கள் முன்னே. மறக்க முடியுமோ அருளாம் மேன்மையான நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. அமுதமொழி பேசும் எங்கள் நாதா, அமுதமொழி பேசும் எங்கள் நாதா. கண்ணியமாம் காதிரியா துன்னபவியாவின் சில்சிலாவின் முத்து அணியின் நாற்பதாம் நிலையில் ஒளிமயமாய் பிரகாச மாண்பு ஓங்கும் நாதா, நேர்வழியில் வெற்றி பெற துணை நிற்கும் நாதா. அல் இமாமுசைலானி நாதர் பரம்பரையில், அல் இமாமுசைலானி நாதர் பரம்பரையில் நாலாவது தலைமுறையில் மின்னும் எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. நாதா எங்கள் நாதா, நாதா எங்கள் நாதா. வேர்விலையினில் மாளிகாச்சேனையில் ஓங்கும் காதிரியா கோட்டையான புகழ் புகாரி தக்கியா அருள் மிகுந்த நாதர்களின் மன்னரை தொடரில் வாழுகின்ற மூன்றாவது மேன்மையான நாதா. நாடி வந்து கேட்போர்க்கு நல்லுதவி செய்யும், நாடி வந்து கேட்போர்க்கு நல்லுதவி செய்யும் கருணை மிகும் வள்ளலான எங்கள் ஷெய்கு நாதா. ஷெய்கு முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்கு முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. நாதா நாதா நாதா.
தூய தீனின் கலங்கரையே ஒளி வீசும் நாதா, ஆத்மீக தந்தையாக வழிகாட்டும் நாதா, ஈடேற்ற கரை சேர்ந்திட கைதந்திடும் நாதா, உண்மையான பரிவு பாசம் காட்டும் எங்கள் நாதா, முரீதீன்கள் கவலை நீக்கும் மதத் என்னும் உதவிகள், முரீதீன்கள் கவலை நீக்கும் மதத் என்னும் உதவிகள், தூரம் என்ன நேரம் என்ன எல்லைகளும் உண்டோ. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
அமுதமொழி பேசும் எங்கள் நாதா, அமுதமொழி பேசும் எங்கள் நாதா.
இதயங்களில் தீன் சுவையை இன்பமாகச் சேர்க்கும், சொற்சுவையும் பொருட்சுவையும் தேனாய் இனிக்கும், இறை வேத வசனங்களும் இணைந்ததிலிருக்கும், இறை தூதர் பொன்மொழிகளும் அழகாக மின்னும், சீராகச் சிந்தித்தால் ஞான நதியாகும், சீராகச் சிந்தித்தால் ஞான நதியாகும், உபதேச உன்னதமே அருள்மழையே நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
நாதா எங்கள் நாதா, நாதா எங்கள் நாதா.
ஆடைகள் அணிவதிலும் நல்லொழுக்கமுண்டு, பொதுவான இடங்களுக்கும் உள்ள உடையுமுண்டு, ஹஜ்ஜு செய்ய மக்காவில் உரிய உடையுண்டு, மஸ்ஜிதுக்கும் தக்கியாக்கும் அழகு உடையுண்டு. ஹுது ஜீனதக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதென்று, ஹுது ஜீனதக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதென்று, பூஞ்சோலை தென்றலாக புரிய வைக்கும் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா, ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
நாதா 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 நாதா.
ராத்தீபு மனாகிபு மஜ்லிசுகள் என்று அணிகின்ற ஆடைகளை தக்கியாவுக்கென்று வேறாக வைத்திருத்தல் சிறப்பாகுமென்று தக்கியாவின் பரக்கத்ததில் தொட்டு கொள்ளுமென்று அவ்வுடையை வீடுகளில் கொழுவி வைக்கும் போது அவ்வுடையை வீடுகளில் கொழுவி வைக்கும் போது அந்த பரக்கத் வீட்டுக்கும் கிடைக்குமென்ற நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
அமுதமொழி பேசும் எங்கள் நாதா. அமுதமொழி பேசும் எங்கள் நாதா.
ஹவுஃப் என்ற பயத்தோடும் ரஜா என்ற ஆதரவும் வைத்து கொண்டு அதபோடு தக்கியாவில் அமர்ந்து ஆசையோடு காது தாழ்த்தி கேட்க வேண்டுமென்று அழகாக சொல்லி தந்த எங்கள் ஷெய்கு நாதா. தக்கியாவில் உரிய நேர அமல்கள் நிகழும் போது தக்கியாவில் உரிய நேர அமல்கள் நிகழும் போது வேறொன்றை செய்வது கூடாதென்ற நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
நாதா எங்கள் நாதா, நாதா எங்கள் நாதா.
கொஞ்சம் நேரம் ஓரிடத்தில் தரித்துச் செல்வதை போல் நிலையில்லாத உலக வாழ்வை உணர்த்த நாதர் கூறும் அத்துன்யா சாஅத்துன் லைஸ ஃபீஹா ராஹத்துன் என்பதனை சிந்தித்தால் தடுமாற்றம் தீரும். மறுமை காண வாழ்வாக நம் வாழ்க்கை மாறும். மறுமை காண வாழ்வாக நம் வாழ்க்கை மாறும். ஈடேற்ற கரை சேர்ந்திட இதுவே வழியாகும். ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
நாதா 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 நாதா.
ஃபக்ர் என்று கூறப்படும் முடுமைத்தனத்திற்கும் இன்னும் சீமான் தனத்திற்கும் பயந்து கொள்ள வேண்டும். அனைத்துக்கும் அசிலானது ஈமானேயாகும். ஈமானில் பாதியது சபூர் என்பதாகும். கஷ்டங்களில் நஷ்டங்களில் சபூர் செய்தல் வேண்டும். கஷ்டங்களில் நஷ்டங்களில் சபூர் செய்தல் வேண்டும். பொறுமைக்கு இறை பொருத்தம் கிடைக்குமென்ற நாதா ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
அமுதமொழி பேசும் எங்கள் நாதா, அமுதமொழி பேசும் எங்கள் நாதா.
மனாகிபு ஹித்மத்துகள் மிக பாரமாகும் என்பதனை மடக்கி மடக்கி சொன்ன ஷெய்கு நாதா. மனாகிபு ஓதப்படும் நேரத்திலே எங்கள் வியாபார பேச்சுகளும் வைத்து கொள்ள வேண்டாம். சச்சரவு சண்டைகள் செய்து கொள்ள வேண்டாம். சச்சரவு சண்டைகள் செய்து கொள்ள வேண்டாம். முறைப்பாடு செய்வதும் வேண்டாம் என்ற நாதா ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
நாதா எங்கள் நாதா, நாதா எங்கள் நாதா.
நாயகமே உங்களது அமுத மொழி போலே வழிபாட்டில் நடந்து நாமும் சீராய் சிறப்பாக ஜெயம் பெற்றோரோடு சேரும் உன்னதமாம் எண்ணம் நெஞ்சில் என்றும் உறுதியாக இருந்திடவே வேண்டும். நாசருகும் வேளையிலும் கைதந்தே அருள்வீர். நாசருகும் வேளையிலும் கைதந்தே அருள்வீர். கரை சேர்ந்த சந்தோஷம் கையில் தந்தருள்வீர். ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. மலரும் நினைவுகள் நெஞ்சில் மணக்கும் போதிலே நாம் கண்ட காட்சிகள் அழகாய் தோன்றும் கண்கள் முன்னே மறக்க முடியுமோ அருளாம் மேன்மையான நாதா. ஷெய்க் முஹம்மது வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.
அமுதமொழி பேசும் எங்கள் நாதா, அமுதமொழி பேசும் எங்கள் நாதா.
ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா. ஷெய்க் முஹம்மத் வலியுல்லா ஜோதி எங்கள் நாதா.